உலக பொதுமறைனும் எக்காலத்திற்கும் ஏற்ற நீதியை வழங்கக்கூடிய நூல்னும் உலகத்தில் உள்ள பெரும்பான்மையான மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டு பெரும்பான்மையான மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நூல் நம்ம திருக்குறள். எந்த இலக்கிய நூலையுமே ஏற்றுக்கொள்ளாத தந்தை பெரியார் அவர்கள் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் சென்னையில் திருக்குறள் மாநாடு நடத்தி அதில் உள்ள நல்ல கருத்துக்கள் எளிய மக்களுக்கு போய் சேரும்படி செஞ்சிருக்கார். அப்பேற்பட்ட குறளானது பெண் ஆண் சமத்துவம்னு வர்றப்ப இருபாலருக்குமான சமநீதியத்தை வழங்குதா அப்படிங்கிறத பார்ப்போம். வள்ளுவமும் கற்பும். உலகத்தில் உள்ள அனைத்து அறம் சார்ந்துமே கூறக்கூடிய குறளானது எங்கேயாவது பெண்களின் அரண் அப்படி நேரடியாக குறிப்பிடுதா அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு இடங்களில், ஒன்று வாழ்க்கை துணை நலன், இன்னொன்று பெண் வழிச்சேரல். இதில் ஆறாவது அதிகாரமான வாழ்க்கை துணை நலனை பற்றி பார்ப்போம். தெய்வம் தொழால் தொழுநன் தொழுதெழுவாள் பெய்யென பெய்யும் மழை. இந்த குறளில் பெண்ணானவள் எந்த ஒரு இறைவனையும் வழிபடாமல் இருந்தால் கூட தன் கணவனே கண் கண்ட தெய்வமாக வணங்கி போற்றினாள் அப்படின்னா அவள் பெய்னா மழை பெய்யும் அப்படின்னு குறிப்பிடுறார். மழை பெய்யுமா பெய்யாமல் போகுமா அப்படிங்கிறது அடுத்த விஷயம். ஒரு பெண் தன் கணவனை தொழுது வணங்கணும்னு இருந்தால் அதே மாதிரி ஒரு ஆணும் தானே தன் மனைவியை தொழுது வணங்கணும், அதுதானே சமநீதியாக இருக்க முடியும். அடுத்தது தற்காத்து தற்கொண்டார் பேணி தகைச்சான்றா சொற்காத்து சோர்விலாள் பெண். இதில் தற்கொண்டான் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். தற்கொண்டார் அப்படின்னா தன்னை கொண்டிருக்கிற அப்படிங்கிற பொருள் வந்து தருது. கொண்டிருக்க பெண் என்ன ஒரு பொருளா அப்படின்னு தான் நமக்கு தோணுது. அதோட பெண்ணை கொண்டிருக்க ஆணுக்கு உரிமை இருக்குது அப்படின்னா அதே மாதிரி ஆணை கொண்டிருக்க பெண்ணுக்கும் தானே உரிமை இருக்கணும், அதுதானே சமநீதியாக இருக்க முடியும். இது பொருட்பாலில் தொண்ணூத்தோராவது அதிகாரம். இந்த அதிகாரத்தில் உள்ள குறட்பாக்களெல்லாம் நம்ம பார்க்கவே வேண்டியதில்லை. இதனுடைய தலைப்பை நமக்கு எல்லா பொருளையுமே விளக்கிறோம். பெண் வழிச்சேரல், அதாவது பெண்கள் சொல்லை கேட்காதே அப்படிங்கிறது. ஒரு மனைவியின் ஆசைக்கிணங்க கணவன் ஒரு குடும்பத்தை வழிநடத்தினா அப்படின்னா அந்த குடும்பம் எப்படி அழிஞ்சு போகும் அப்படிங்கிறத முழுமையாக வலியுறுத்துறதா இருக்கிறது இந்த அதிகாரம். நிச்சயமாக வள்ளுவர் ஒரு பெண்ணாக இருந்தார் அப்படின்னா இப்படி எழுதியிருப்பாரா அப்படிங்கிறது நமக்கு சந்தேகம்தான். எல்லாத்தையுமே ஓரமாக வச்சுட்டு திருக்குறளானது எழுதப்பட்ட காலம் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் அப்படின்னா சுமார் ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது ஆரிய பார்ப்பனிய கருத்துக்கள் தலைதூக்கி கொண்டிருந்த காலம், அதனுடைய தாக்கத்தில் தான் வள்ளுவர் இப்படி எழுதியிருக்காரு அப்படிங்கிறது ஒரு வாரையே நமக்கு புரிஞ்சுக்க முடியுது. இதையெல்லாம் ஏன் சொல்ல வரோம் அப்படின்னா, மனிதத்தன்மைக்கு மேலான தெய்வத்தன்மை அப்படிங்கிறது ஒன்று இல்லைன்னும் எக்காலத்திற்கும் ஏற்ற நீதியை வழங்கக்கூடியதாக ஒரு நூல் எப்பவுமே இருக்க முடியாது அப்படிங்கிறதையும் உணர்த்தத்தான். இதோட குறள் மேலேயும் குறளாசிரியர் மேலேயும் உங்களுக்குள்ள பற்றை விட எங்களுடைய பற்று சிறிது கூட கம்மி இல்லை அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு, எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படிங்கிற வள்ளுவனின் வாக்கிற்கே இணங்க அனைத்தையும் பகுத்து அறிவோம்.